Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பிபி.சங்கர் அவர்களின் ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு கோடை காலத்தின் வெப்பத்தின் தாக்கத்திலிருந்து விடுபட அவர்களுக்காக நீர்மோர் தண்ணீர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நெல்லை மாநகர 1வது வார்டு பகுதி கரையிருப்பு பேருந்து நிலையம் அருகே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கோடை காலத்தின் வெப்பத்திலிருந்து பொதுமக்களை பாதுகாக்கும் வகையில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. மத்திய மாவட்ட திமுக நிர்வாகி பிபி.சங்கர் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற அந்த நிகழ்ச்சிக்கு திமுக மத்திய மாவட்ட பொறுப்பாளரும் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினருமான அப்துல் வகாப் அவர்கள் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு வெள்ளரி, தர்பூசணி, குளிர்பானங்கள், மோர் உள்ளிட்டவற்றை வழங்கினார். இந்த நிகழ்வில் நெல்லை மாநகராட்சி துணை மேயர் KR Raju, திமுக தலைமை கழக செயற்குழு உறுப்பினர் பேச்சு பாண்டியன், 1வது வார்டு வட்டச் செயலாளர் ஜடாமுனி, நயினார், பூல்பாண்டி, சிங்காரவேலன், இசக்கி, முத்து, அருண், மணி, கார்த்திக், திமுக தலைமை கழக பேச்சாளர்கள் நெல்லை முத்தையா, மில்குமார், குப்புக்குறிச்சி சுந்தர் உள்ளிட்ட ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.